வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் நிலம் கையகப்படுத்துதல், அதாவது லேண்ட் அக்விசிஷன், இது சம்பந்தமாக தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவு இருக்க போகுது. இப்போ மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு நிலத்தை ஒரு அரசாங்க உபயோகத்திற்காக கையகப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கென்று ஒரு சிறப்பு தாசில்தாரை நியமனம் செய்வாங்க. அந்த சிறப்பு தாசில்தார் வந்து அந்த இடத்த ஆய்வு செய்து இந்த இடத்திற்கு ஒரு மதிப்பை ஃபிக்ஸ் பண்ணுவார். அதாவது இந்த இடத்துல சதுரடி இவ்வளவு போகுது, இல்லை ஒரு சென்ட் இவ்வளவு, இல்லை ஒரு ஏக்கர் இவ்வளவு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவார். அந்த அமௌண்ட்டு வாங்கக்கூடிய அந்த இடத்த கொடுக்கக்கூடிய நமக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாம் அவர் கொடுத்த அந்த உத்தரவின் பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகணும். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பதிவு அஞ்சல் ஒப்புகையுடன் நாம் வந்து மனு கொடுக்கலாம். அந்த மனுவை வாங்கி பரிசீலனைக்கு உட்படுத்துவார். அப்படி பரிசீலனை செஞ்சு அந்த அமௌண்ட் நம்ம ஒத்துக்கிட்டா நமக்கு அங்கேயே அதுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். ஒருவேளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டும் அதில் வந்து தீர்வு காணப்படவில்லை அப்படின்னா நாம் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து எல்ஏஓபி பெட்டிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, லேண்ட் அக்விசேஷன் ஒரிஜினல் பெட்டிஷன், இதை மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து மாவட்ட ஆட்சித்தலைவரையும் ஸ்பெஷல் தாசில்தாரையும் எதிர்மனுதாரர்களாக சேர்த்து வழக்கு தாக்கல் செஞ்சு நாம் பரிகாரம் பெற முடியும். ஒருவேளை நம்ம தாசில்தாருக்கு மேலே மனுவை எடுத்துட்டு கலெக்டர்கிட்ட போகும்போது சில சந்தர்ப்பங்களில் கலெக்டர் வாங்கி வச்சுட்டு அதை கிடப்பில் போட்டுருவார், அதன் மீது எந்த உத்தரவும் பிறப்பிக்க மாட்டார். அந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம உயர்நீதிமன்றத்தை நாடி அதில் ரிட் ஆஃப் மேண்டமஸ் போட்டு அதில் நாம் கொடுத்த அந்த மனுவை பரிசீலனை பண்ணலை, அதை பரிசீலனை பண்ணி உத்தரவு போட சொல்லி நம்ம வ வழக்கு தாக்கல் செஞ்சு உத்தரவு வாங்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.